Good evening guys, uh, welcome to another video. இப்படியே சொல்லி சொல்லி ஒரு நிறைய வீடியோ எடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற இடம் வந்து ஒரு முக்கியமான இடம், பெராக் சிட்டியில் அஸ்ட்ரானமிக்கல் கிளாக் அப்படின்ட்டு பேர் இதுக்கு. நான் அதை கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிளாக் வந்து ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்கும். அந்த ப்ரோக்ராத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன்.
Хотя странно, я в Польше могу.
Okay guys, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா இந்த நீல கலரில் ரெண்டு டோர் இருக்குது பாருங்க. இந்த டோரில் இருந்து இப்போ உதாரணத்துக்கு பன்னெண்டு மணின்டா சரியாக பன்னெண்டு மணிக்கு அந்த டோர் ரெண்டும் ஓப்பன் ஆகும். அதிலிருந்து பன்னெண்டு புனிதர்கள் வெளியே வந்து, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் எடுக்கிற நேரம் மணி மூன்று மணி. அதால் நிறைய பேர் வரையில் நிறைய பேர் வரையில் மூன்று தரம் வந்துட்டு போனவங்க. ஸோ பன்னெண்டு மணிண்டா அந்த ப்ளூ டோர் ஓப்பன் ஆகி அதில் பன்னெண்டு புனிதர்கள் வெளியே வந்துட்டு போவாங்க. அப்படி ஒரு ப்ரோக்ராம் அப்படி ஒன்று நடக்கும் மேலே. அதுக்கு பிறகு இந்த மணி மணிக்கூடு இந்த கிளாக்கை பற்றி சொல்லணும்டா, இதில் நீங்கள் பார்த்தனீங்கன்னா தெரியும், உங்களுக்கு விளங்குதோ தெரியல. இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து டே டைம், இந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து ஈவினிங் டைம், இந்த பிளாக் கலர் கருப்பு கலரில் இருக்கிறது டார்க், அதாவது இரவு நேரம். அதில் பாருங்க ஒரு சூரியன் ஒன்று, அந்த அந்த மணிக்கூடு முள்ளில் சூரியன் ஒன்று தெரியுது. அந்த சூரியன் தான் இரவா பகலா பின்னேரமாண்டு காட்டும். அது வந்து இப்போ ப்ளூவில் நிற்கிறதால டே டைம். அது சிவப்புக்கு வந்தண்டா கொஞ்சம் பின்னேரம். அது இரவு நேரத்தில் அது அப்படியே டார்க்கில் தான் இருக்கும். திருப்பி மற்ற பக்கம் சுத் சுற்றி இந்த பக்கம் வர்ற நேரம் திருப்பி விடிஞ்சிரும். ஸோ அந்த சூரியன் அதில் இருக்குது. அங்கால பார்த்துனீங்கன்னா தெரியும் ஒரு பிளாக் கலர் உருண்டை மாதிரி ஒன்று இருக்குது இந்த கிளாக்கில். அது வந்து சந்திரன். அதுவும் அப்படி தான், இரவு நேரத்தில் கீழேயும் டே டைமில் மேலேயும் இருக்கும். இந்த மணிக்கூரில் நிறைய விஷயங்கள் இருக்குது காய்ஸ். மற்றது நிறைய ராசி பலன்கள், எங்கிட்ட ராசி பலன்களும் இதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த இதில் ஒரு ஒரு வித்தியாசமான எழுத்து இருக்குது. அது வந்து ராசி பலனை குறிக்கும். ரோமன் எழுத்துலேயும் கிளாக் இருக்குது, மேலே இன்னொரு லெட்டர்ஸ்லேயும் இருக்குது கிளாக், எங்கட நார்மல் எழுத்துலேயும் கிளாக் இருக்குது. ஸோ இந்த வட்டம் வந்து இப்படியே டேர்ன் ஆகும். அதாவது டே டைம் நைட் டைமில் அப்படியே டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி வரும். ஒவ்வொரு மனத்தியாலத்துக்கும் அது எத்தனை மணியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த புனிதர்கள் இந்த டோர்லேருந்து வெளியே வந்து வெளியே வந்து தரிசனம் தந்துட்டு போவாங்க. ஸோ இதில் ஒரு முள்ளுக்கூடு மாதிரி ஒன்று இருக்குது. அவர் வந்து எத்தனை மணியோ எத்தனை மணிக்கு மணி அடித்து கொண்டிருப்பார். ஸோ இதுதான் இந்த கிளாக். நிறைய டூரிஸ்ட் காய்ஸ் இந்த இடத்துக்கு வந்து பார்ப்பாங்க. ஏனென்றால் இது வந்து பெராக்கிலே பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களில் இது முக்கியம் முக்கியமான இடம். ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால் இந்த கிளாக் வந்து வேர்ல்டுலேயே இந்த கிளாக் வந்து மூன்று இடத்து மூன்று இடத்துல தான் இருக்குது. அதில் பெராக்கில் உண்டு. இப்பையும் ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டு இருக்கிறது, வேலை செஞ்சு மணி காட்டி கொண்டு இருக்கிற மணிக்கூடு ஒன்றே ஒன்று தான். அது வந்து பெராக்கில் இருக்கிறது மட்டும்தான். ஸோ அதால் இதை கண்டிப்பாக பாதுகாக்கிறாங்க. இதில் அவங்களோட வழக்கம் ஒன்று இருக்குது, நான் ஒன்றனை காட்டுறேன், நீங்கள் பாருங்க. அதில் நெட்டால் மூடி இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த மணிக்கூடு பழுதானா இந்த பெராக் சிட்டிக்கு ஆபத்து இல்லை, இங்கே இருக்கிற மக்களுக்கு பாதிப்புன்றது ஒரு அவங்க ஒரு வா எண்ணமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இது பா பழுதடையாமல் பா பாதுகாக்கிறது அவங்க முக்கியமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ காய்ஸ், இதுதான் அந்த கிளாக் காய்ஸ். இது வந்து முக்கியமாக பாதுகாக்கிறாங்க அவங்க, இங்கே இருக்கிற மக்களோட நம்பிக்கை இது பழுதடையாமல் இருக்கிறதுக்காக. ஸோ நான் இந்த கிளாக்கையும் பார்த்துட்டேன். நான் அந்த சின்ன சுவேனியஸ் வாங்கினேன், அதில் மேக்னெட்டில் இந்த கிளாக் இருந்தது, நான் ஞாபகத்துக்கு வாங்கிட்டு வந்தேன். ஸோ நான் அதுக்கு பிறகு இன்னொரு இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிளாக்குக்கு பக்கத்தில் தான் இருக்குது அந்த இடம். நான் அதை தனியாக வீடியோ போடலாம்னு பார்த்தேன். ஆனால் அது பெரிய சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஒரு ஸ்கொயர் ஒன்று தான். இந்த கிளாக்கோட ஒரு சர்ச் ஒன்று தான். நான் அந்த சர்ச்சையும் காட்டுறேன்.
Ne, vůbec nic, a ona, víš co, tak
okay guys, இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், நான் காலையில் எடுக்கிற நேரம் இந்த சூரியன் வந்து நீளத்தில் இருந்தது, அதாவது டே டைமில். இப்போ பாருங்க அந்த பிளாக்குக்கு வந்துட்டு. ஸோ இதுதான் அந்த கிளாக்கோட ப்ரோக்ராம் செஞ்சுருக்கிறாங்க. இரண்டா இந்த சூரியன் எங்கே நிற்குதோ அது அந்த டைம் இரவு பகல் பின்னேரம் காட்டும். ஸோ இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு காட்ட தான் இப்போ உங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன்னா, இப்போ சூரியன் வந்து இரவில் இருக்குது பாருங்க. இந்த மேலே இருக்கிற அந்த கோல்டு வட்டம் காலையில் பார்க்கும்போது இங்கால இருந்தது, இப்போ இங்கால வந்துட்டு. ஸோ இது நடுவில் இருக்கிற கோல்டு வட்டமும் அப்படியே சுழன்று கொண்டே இருக்கும் டைமுக்கு ஏற்ற மாதிரி, காலநிலைக்கு ஏற்ற மாதிரி.